பொய்களை மட்டுமே பேசக்கூடிய ஒருவர் முதல்வராக கிடைத்திருக்கிறார். அது இன்னும் வருத்தத்தோடு நான் சொல்வது என்னவென்றால், அது அவருக்கு தெரிந்து நடக்குதா இல்லை எழுதி கொடுப்பவர் கொடுக்கிறார்களான்றது புரிய மாட்டேங்குது. 99% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் அப்படின்னு முதல்வர் சொல்றார். சமீபத்தில் கூட சொல்றார், கிட்டத்தட்ட 100க்கும் மேலான வாக்குறுதிகள் எது எது நிறைவேற்றப்படவில்லை அப்படின்ற பட்டியலை நம்ம வைத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 2021 தேர்தல் திமுக வந்து எதிர்கொண்ட போது மாவட்டந்தோறும் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். இதில் என்ன ஸ்பெஷல் விஷயம் என்றால், இந்த மாவட்டந்தோறும் கொடுத்த வாக்குறுதிகளை வந்து திமுகவினுடைய வலைதளத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அதை எடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம பிஜேபி அதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா? அந்த ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் அது எல்லாமே நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாவட்டத்திற்கு கொடுத்த வாக்குறுதிகளில் ஒரு 5% கூட இன்று வரை 3 ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்தும் நிறைவேற்றவில்லை. அது குறிப்பாக நம்ம மெட்ராஸில் இருக்கோம். இப்போ நான் வந்து தென்சென்னை தொகுதின்னு எடுத்துட்டோம்னா, சோழிங்கநல்லூரில் மருத்துவமனை அமைச்சு தரேன், கண்ணகி நகரில் பாலிடெக்னிக் காலேஜ் ஓப்பன் பண்ணித்தரேன், விருகம்பாக்கத்தில் arts and science college open பண்ணித்தரேன், அடையாறு ஆற்றுல போட் விடுறேன் இப்படின்னு வாக்குறுதிகள் எவ்வளவோ கொடுத்து ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. இப்போ இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவர் செஞ்சிருக்காரான்னு பார்க்கலாம். அதாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை ஒரு 5% கூட நிறைவேற்றவில்லை என்பது முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவது குற்றச்சாட்டாக முதல்வர் எங்களை நோக்கி கேட்கிறார், இதெல்லாம் நீங்கள் செய்வீர்களா, உதாரணமா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பீர்களா அப்படின்னு எங்களை பார்த்து கேட்கிறார். நீங்கள் அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் என்றால் நீங்கள் அதை எடுத்திருக்க வேண்டுமா அல்லவா? பல மாநிலங்கள் எடுத்திருக்காங்களே, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் ஏன் எடுக்கலன்னு அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கு அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை. பல விஷயங்கள் இவர் சொல்றது முற்றிலும் முரணாக இருக்கிறது. இவர் செய்யாத விஷயங்களை எங்களை பார்த்து நீங்க செய்யுங்கன்றாரு. தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, தமிழுக்கு அது பண்ணுன்றாங்க. நீங்க 16 வருஷம் மத்தியில் ஆட்சி பகிர்வு செஞ்சீங்களே, அப்ப என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் அதற்கு பதில் காணும். குறிப்பா பெண்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை அவர் கொடுத்தார். உதாரணமா கொளத்தூர் தொகுதிக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறாரா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா அதுல கூட பாதி பெண்டிங்ல இருக்கு, பாதி கூட முடிக்காத நிலைமையில இருக்கு. அதாவது அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி அப்படின்னு நான் குளத்தூரில் ஆரம்பித்து ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு வந்து பயிற்சி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் ஒன்றத்தையும் ஓப்பன் பண்ண கிடையாது. அதனால எங்களுடைய கேள்வி என்னவென்றால், இப்போ பிரதமர் வராருன்னா பிரதமர் வர்றது வந்து பிரதமர் வந்துட்டாரு, அவர் வந்துட்டா மட்டும் ஓட்டு கிடைச்சிருமா? ஓட்டு கிடைக்குது கிடைக்கலன்றது எங்களுடைய கஷ்டங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் எங்களுடைய ஹீரோ, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஹீரோ. அவரை காண்பித்து ஓட்டு வாங்க வேண்டும் என்று நாங்கள் விருப்பப்படுகிறோம். அவர் வேண்டி வரது கிடையாது. அரசியல் தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் தெரியும். கட்சியிலிருந்து விண்ணப்பம் போகும், நீங்க இந்த தொகுதிக்கு வாங்க, இந்த தொகுதிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து அவருக்கு இன்னைக்கு வந்து தமிழகத்தில் ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கு, பாப்புலாரிட்டி இருக்கு. அதை எவ்வளவு முடியுமோ அதிகபட்சமாக பயன்படுத்திக்கணுன்றதுக்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு அவரை தமிழகத்திற்கு கூப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த அதிக முறை தேர்தலுக்கு மட்டும் வராங்கன்னு முதல்வர் சொல்றாரு. இப்போ இந்த ஆண்டுல இது வந்து 7வது முறை வந்திருக்காரு. அதுல 2 வந்து அரசியல் கலக்காத நிகழ்வுகள். ஒன்று வந்து கேலோ இந்தியாவுக்குன்னு தமிழக அரசு கூப்பிட்டு வந்தார். இன்னொன்று வந்து ராமர் கோயில் திறப்பதற்கு முன்னாடி அந்த கோயில்களுக்காக அது தனிப்பட்ட முறையில் அஸ் அன் இண்டிவிஜுவல் வந்தார். 5 முறை தேர்தல் பரப்புரைக்கு வந்திருக்கார். இதற்கு முன்னாடி கூட மத்திய அரசு திட்டங்களை திறந்து வைப்பதற்காக தமிழக அரசு வந்து அவரை கூப்பிட்ட போது 2 முறை வந்திருக்காரு கடந்த ஆண்டில். அதனால தேர்தலுக்கு வந்துட்டார்னா முதல்வர் எவ்வளோ மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்றிருக்கிறார். வேங்க வயல்ல அவ்வளோ பெரிய அநியாயம் நடந்தது, இன்று வரையும் முதல்வர் போய் பார்க்கவே இல்லை. வெள்ளத்துக்கு வந்து வரலன்னு சொல்லாரு. வெள்ளம் நடந்த அன்னைக்கு அங்கே போய் இவர் இருந்திருக்க வேண்டிய சமயத்தில் டெல்லியில் போய் இண்டி கூட்டணியோட பேசிட்டு இருந்தார். அதற்கு முன்பே மத்திய அரசு அதிகாரிகள் அந்த இடத்தை பார்வையிட வந்து விட்டார்கள். அதனால நகை முரண், நீங்கள் சொல்வதை நீங்கள் கடைபிடித்திருக்கிறீர்களா? இரண்டாவது, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறீர்களா? ரொம்ப ஃபேமஸாக உதயநிதி ஸ்டாலினும் முதல்வரும் என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிடுவோம்னு சொன்னாங்க. இப்போ இல்லைன்றாங்க. சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்போம், நாங்கள் கொடுக்கல. மாதம் ஒரு தடவை கரண்ட் பில்லை மாற்றுறோம், நாங்கள் மாற்றலை. மீனவர்களுக்கு வந்து 2 லட்சம் வீடு கட்டி கொடுப்பேன், நாங்கள் ஒரு வீடு கூட இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு அவங்க கட்டி கொடுத்த மாதிரி தெரியல. அதனால இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான வாக்குறுதிகள்.
சரி, அதை நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டீங்க. பிரதமர் வந்து நீங்கள் விரும்பி அழைக்கிறதா சொல்றீங்க.
இன்னும் முக்கியமாக ஆமாம்,
சென்னை ஒரு பேரிடரை சந்தித்த பொழுது நீங்கள் கூட, சூர்யாவாகிய நீங்கள் கூட களத்தில் நின்று நிவாரணப் பணிகள் எல்லாம், உணவுப் பொருட்கள், நிவாரணப் பொருட்கள்லாம் வழங்கியதையும் ஊடகங்களில் பார்க்க முடிஞ்சது. களத்தில் நின்றீங்க. சென்னையோட பாதிப்பு நீங்கள் நன்கு உணர்ந்திருப்பீர்கள் மற்றவர்களை விட. ஆக இந்த பாதிப்புக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று, நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மத்திய குழுவும் வந்து பார்வையிட்டாங்க. மத்திய குழு பார்வையிட்டாங்க. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்லாம் ஹெலிகாப்டர்லாம் வந்து பார்த்தாங்க. நீங்கள் இருக்கிற தென் சென்னை பகுதியில் வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் வந்தீங்க, நீங்களும் அங்கே இருந்தீங்க. தமிழ்நாடு அரசு சற்றேறக்குரிய 37,000 கோடி நிவாரணமாக கேட்டிருக்கு. தற்போது வரை தேர்தல் காலத்துக்கு, தேர்தல் நெருங்கி வரும் காலத்தில் கூட அந்த இழப்பீட்டை கொடுக்கவில்லை, அதை வந்து பார்க்கவில்லை, என்னவென்றே கண்டுகொள்ளவில்லை. வாக்கை பெறுவதற்கு மட்டும் வருவது நியாயமா என்கிற கேட்கிறார்களே.
இந்த கேள்வி இப்போ இல்லை, பலமுறை கேட்டீங்க, பலமுறை நாங்களும் சொல்லிட்டோம்.
இப்போ நீங்க வந்திருக்காரு
அதை SDRF fund வந்து பலமுறை சொல்லிட்டேன். அதனுடைய இரண்டாவது தவணை முடிக்கிட வழக்கமாக கொடுக்குற அது இருக்கிறதே பேரிடர் காலத்தில் தான்.
அல்ல, அதுக்கும் விளக்கம் கொடுத்துட்டாங்க சார். அது வழக்கமாக கொடுக்கறது, ஆண்டுதோறும் கொடுக்கறது, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. பேரிடர் நடக்காத மாநிலத்துக்கு கொடுத்துருக்காங்கல்ல
ஏப்ரல் மாதம் நடந்தது. ஏப்ரல் மாதம் கொடுக்கப்பட வேண்டிய பணம் இந்த மாதிரி பேரிடர் நடந்தால் கொடுக்க வேண்டும் என்று வைத்திருக்கக்கூடிய SDRF நிதியில் 900 கோடி ரூபாய் முதல் கட்டமாக அதை வந்து ரிலீஸ் பண்ணோம்.
சார். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்தாங்களா, எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்தாங்களா?
அந்த காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொடுத்தாங்க எல்லா மாநிலத்துக்கும்.
சரி,
மீதி மாநிலத்துக்கு இப்போ தான் ஏப்ரலில் தான் கொடுக்க போகிறாங்க.
எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கறது தானே, வழக்கமான ஒதுக்கீடு தானே.
பின்னாடி கொடுக்கவே அது வச்சிருக்கிறதே அந்த நிதி அதுக்கு தான்.
சரி, அதுக்கப்புறம்
இல்லை, நான் இது நிவாரணம்னு நியாயப்படுத்த விரும்பல, எந்த உதவியுமே செய்யலைன்றதுனால என்னென்ன செஞ்சிருக்கோம்னு சொல்கிறேன். அதற்கு முன்பு ஃப்ளட் மிட்டிகேஷன் ப்ராஜெக்ட்னு இந்தியாவில் 50 இடங்களை தேர்ந்தெடுத்து மழை வெள்ள காலத்தில் அதிகமாக பாதிப்புப்படக்கூடிய இடங்கள் நகரங்கள்னு தேர்ந்தெடுத்து அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்தோம். அதில் சென்னை மாநகர் அடிக்கடி வெள்ளத்தில் பாதிப்படையுதுன்றதுக்காக 650 கோடி ரூபாய் மத்திய அரசு வந்து கொடுத்தது. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, மாநில அரசாங்கம் நாங்கள் 4000 கோடி செலவு பண்ணிட்டோம், வெள்ளம் எவ்வளோ பெருசு வந்தாலும் தண்ணியே ஒரு சொட்டு கூட பார்க்க முடியாதுன்னு அவர்கள் அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் திரு அமைச்சர் திரு கே.என். நேரு அவர்கள் வந்து சொல்றாரு, நாங்கள் 4000 கோடிலாம் செலவு பண்ணல, 1000 கோடி தான் செலவு பண்ணோம், 98%லாம் நிறைவடையலை, 42% தான் நிறைவடைந்து விட்டது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வைத்தாங்க. இப்போ ஃப்ளட் மிட்டிகேஷன் ப்ராஜெக்ட்டுக்கும் SDRF ஃபண்டையும் ப்ரீவியஸாக ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த வெள்ள பாதிப்புக்குன்னு நீங்கள் சொன்ன மாதிரி மத்திய குழு வந்து இங்கேயும் வந்தாங்க, அங்கேயும் வந்தாங்க, பார்த்துட்டு போயிருக்காங்க, அவங்களுடைய ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அது இந்த பட்ஜெட் அலோகேஷனில் நிச்சயமாக கொடுக்கப்படும்.
எப்போ சார் கிடைக்கும்?
நான் என்ன சொல்றேன்னா, தேர்தல் வருதுன்றதுனால உடனே தூக்கி கொடுத்துட்டாதான் அதுதான் பார்ஷியாலிட்டி.
எப்போ சார் கிடைக்கும் சார்? தேவைக்கு தானே சார் கொடுப்பாங்க.
எப்பயுமே நம்மளுடைய இல்லைங்க, இப்போ தேவைக்குன்றதுனால மற்ற பணிகள் எதுவும் நிற்கப்படவில்லைங்க, எல்லாமே நம்ம மேனேஜ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆ
அதற்குன்னு கொடுக்க வேண்டிய பணத்தை நிச்சயமாக அந்த இப்போ இவர்களே சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, கமிட்டி வந்து நாங்கள் எல்லாம் சூப்பராக பண்ணிட்டோம்னு சொன்னாங்க அப்படின்னு இவர்கள் தான் சொன்னாங்க. இந்த மாநில அரசே வந்து அதை ஒரு பெருமையாக எடுத்துக்கொண்டது.
சரி, பேசலாம் சார், பேசலாம்.
இப்போ என்னுடைய உத்தரவாதம் என்னவென்றால், இதற்கென்று கொடுக்கப்பட வேண்டிய பணத்தை நிச்சயமாக மத்திய குழு பரிந்துரை அந்த ப்ரொசீஜர்ஸ் முடிஞ்ச உடனே மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக வழங்கும்.
நேரம் இருக்கு, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
அந்த உத்தரவாதத்தை மட்டும் என்னால் கொடுக்க முடியும்.
ஜூன் 4க்குள்ளே வந்துருமா சார்?
அதான் இது வந்து இந்த எலெக்ஷனு இந்த பயஸ்லாம் எதுவுமே இல்லாமல் இதற்கு முன்பும் எப்பொழுதும் எந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறதோ அதை பின்பற்றி கொடுக்க வேண்டியது நிச்சயமாக கொடுப்போம்.
நன்றி, தொடர்ந்து பேசுவோம்.